செங்கையில் மான் தூக்கி, செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடி எவரும் கண்டிராத காலை தூக்கி, ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. அரை நூற்றாண்டு பயணத்தை நிறைவு செய்து இன்னும் 1000 நூற்றாண்டுகள் காண இருக்கிற சேலம் கம்பன் கழகத்தினுடைய தலைவர், செயலர், பொருளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், இந்த பட்டிமன்றத்தை மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் ஐயா அப்துல் காதர் அவர்களுக்கும், எதிரே அமர்ந்து நேரம் போவதை பற்றி கூட கவலைப்படாமல் கம்பனை சுவைத்து கொண்டிருக்கிற சுவைஞர் பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதாவது ஒரு பட்டிமன்றத்துல கடைசியா பேசுறதே ஒரு சாபம்தான். அதுல தம்பி மாதிரி சட்டையெல்லாம் சட்டை பண்ணி பேசிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம பேசுறது அதை விட ஒரு பெரிய பிரச்சனை. சட்டையை பத்தி நான் கவலைப்படுறது இல்லை. ஏன்னா சட்டையே போடாத கம்பன் அடிப்பொடி ஆரம்பித்த கம்பன் கழகத்தில் இருந்து கொண்டு சட்டையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இதுல ஒன்றை நான் நடுவர் உள்ளிட்ட அவைக்கு சொல்லுகிறேன். எடுத்த உடனேயே எங்கள் ஐயா மாது பேசிய கருத்தை எதிர்த்து பேசினார். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எங்கள் லாயர் வெளிநடப்பு செய்து விட்ட பிறகு அவரை பற்றி பேசக்கூடாது. ஆமா, அவர்கள் பேசியதில் எதுவெல்லாம் பொய் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னால் எல்லாமே பொய். எங்க அம்மா முதல்ல வந்து சொன்னாங்க, எங்க போனாலும் வீட்டுக்காரம்மா எங்க இருக்கான்னு தான் கேட்பாங்க. கம்பராமாயணம் சொல்லி கொடுக்குற மொத விஷயம் என்ன தெரியுமா? எங்க போனாலும் வீட்டுக்காரம்மாவை கூட கூட்டிட்டு போகாதே. அப்படியே கூட்டிட்டு போனாலும் அந்த இடத்துல அந்த அம்மா இது வேணும்னு கேட்டுச்சுன்னா வாங்கி தராதே. இதுதான் முதல்ல வீட்டுக்கு. எனக்கு தெரிஞ்சு மொத்த கம்பராமாயணத்திலேயே வீட்டுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி அது ஒண்ணுதான். இன்னொரு செய்தியும் சொல்லுது என்னன்னா, வீட்டுக்காரம்மா வரம் கேட்டுச்சுன்னா கொடுக்காத, அப்படியே கொடுக்கறதா இருந்தாலும் அப்பயே கொடுத்துரு, அப்புறமா கொடுக்குறேன்னு தள்ளி போடாத. தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா? ஆன உடனே பாருங்க, தானா தண்ணியில வந்து உட்காருவார். ஏன்னா இப்ப வீட்டுக்கு போனா அந்த அம்மா இருக்காது, அதனால வீடை பத்தி சந்தோஷமா நினைக்கிறார். சரி போயிட்டு போத காலம் அவருக்கு பதில் சொல்ல முட்டுருங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னார் பாருங்க, ராவணன் வீட்டு பிரச்சனை, தசரதன் வீட்டு பிரச்சனை. தப்பு. அவர் என்ன சீதையை தூக்கின்னு போய் அவர் வீட்டுல இன்னொரு பெட்ரூம்லயே வச்சிருந்தாரு, அசோகவனத்துல வச்சிருந்தாரு. அனுமன் வால்ல தீ வச்ச உடனே அனுமன் ராவணனுடைய வீட்டை அழிக்கவில்லை, இலங்கை என்கிற நாட்டையே அழித்தது என்று சொன்னால், வீடு என்பது வீடு என்கிற சின்ன விளிம்பு அல்ல, அவன் ஒரு சாதாரண ஆளும் அல்ல, நமக்குத்தான் வீடு, ஆளுகின்ற மன்னனுக்கு நாடுதான் வீடு என்கிற கவனம் இருக்க வேண்டும் என்று கம்பன் சொல்லிக் கொடுக்கிறார்.
அப்புறம் எங்க அம்மா இன்னொன்று ரொம்ப அழகா சொன்னாங்க. ஏன் கைகேயி இருக்கான்னா ஒரு மனைவி ஹஸ்பண்டை தாண்டி நிறைய பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்காக கம்பன் கைகேயை படைச்சாராம். ஒரு மனைவி ஹஸ்பண்டுக்கு ஏத்த மாதிரி பேசாம அமைதியாவே இருக்கிறதுக்குன்னு கோசலையை படைச்சாராம். இப்ப இந்த அம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, நல்ல மன்னன் நாட்டுக்கு வேணும்னு காட்ட ஒருத்தர் போதுமானதா இருக்கு, ஆனா ஒரு நல்ல மனைவியை காட்டுறதுக்கு கூட 3 பேர் பத்தலைன்னா, இந்த ஒண்ணுதான் அவன் சொன்னதுலே உண்மை. அதுவும் பெண்ணாக இருந்து அவர்கள் சொன்னதால் இது பேருண்மை. சார் நீங்க ரொம்ப சாதாரணமா சொல்றேனே, இப்போ கம்பன் எதுக்காக இதை எழுதினார்? இதை நான் சொல்றதோ ஐயா சொல்றதோ தம்பி சொல்றதோ இல்லை, கம்பன் சொல்லணும். 10,000 கவிதை எழுதின கம்பனுக்கு ஒரு இடத்துல கூட நான் இதை யாருக்காக எழுதுறேன்னு சொல்லாம இருந்திருப்பாரு. சொன்னார், நான் யாருக்காக இதை எழுதுறேன்னு. இன்னைக்கு டேட்ல 52வது ஆண்டு விழால சேலம் கம்பன் விழா நடக்கும்னோ, என் நீல சட்டையை பத்தி பேசிட்டு ஒருத்தர் உட்காரணும் தெரிஞ்சு கம்பன் ஒரு பாட்டு எழுதினார். என்னன்னு, வைத வைவின் மராமரம் ஏழ்துளை எய்த எய்தவர்க்கு எய்திய மாக்கதை. சார் நல்லவங்க சாப விட்டா உடனே பழிச்சிடும்ல, நமக்கு இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டேன், நல்லவங்களே இல்லைல்லே, அப்புறம் எங்க அவங்க சாப விடுறது? ஒருவேளை நல்லவங்க இருந்து அவங்க சாப விட்டாங்கன்னா அது எவ்வளவு வேகமா பலிக்குமோ அது போல 7 மராமரங்களை ஒரே அம்பிலே துளைக்கின்ற ராமனின் கதையை கம்பன் சொல்றாரு. எய்திய மாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே என்று எழுதுகிறார். தேயத்தனே ஒண்ணு இல்ல, தேசத்தே என்பதன் தமிழ் சொல் தேயத்தே. அப்ப கம்பனை என்ன டிக்ளேர் பண்றாருன்னா, நான் ராமாயணத்தை தம்பியின் வீட்டுக்காக எழுதவில்லை, இந்தியா என்கிற நாட்டுக்காக எழுதுகிறேன் என்று கம்பனே சொல்லிவிட்டார் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். சார் அப்புறம் இன்னொன்று நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வீடு வீடுங்கிறாங்க கம்பராமாயணத்துல. எனக்கு தெரிஞ்சு கம்பராமாயணத்திலேயே ரொம்ப கம்மி சிலபஸ்ல எழுதியிருக்குது எதுனா வீடு தான். வீடை காமிப்பாங்க, உடனே விஸ்வாமித்திரர் கூட்டின்னு போயிடுவார் வெளியில. திரும்ப வீட்டுக்கு வருவாரு, இந்த அம்மா ஏதோ சொல்லி காட்டுக்கு அமுச்சு விட்டுரும். திரும்ப வீட்டுக்கு வருவாரு, பட்டாபிஷேகம் போட்டு சுபம்னே போட்டாங்க. சார் கடைசி வரைக்கும் வீடே காட்டாத ராமாயணத்துல வீட்டுக்காகவே எழுதினாருன்னு ஒரு 3 பேர் பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னா, எனக்கு தெரிந்து இந்த 3 பேர் தான் ஆகச்சிறந்த பேச்சாளர்கள். காட்டாத ஒண்ணுதான் காட்டு உட்கார்ந்துருக்காங்க. நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். கம்பன் நாட்டு படலம் எழுதுறாரு. இப்போ தம்பி சொல்ற மாதிரி வீடு தான் ரொம்ப அழகானதுன்னா வீட்டை ரசிச்சு ரசிச்சு கம்பன் அந்த நாட்டை பெருமையா எழுதிருக்கலாம். ஆனா என்ன தெரியுமா எழுதினாரு? நல்லா கவனிங்க. கம்பன் எழுதுறாரு, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தான்.
ஆசலம்புரி ஐம்பொறி வாலியும் காசு அலம்பு முளையவர் கண்ணெனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம். இதுல இன்னொன்னு இந்த அவை குறிச்சு வச்சுக்கணும். வால்மீகி காட்டிய வீட்டை அப்படியே கம்பன் காட்டினார். ஆனால் வால்மீகி கூட காட்டாத நாட்டைத்தான் கம்பன் கோசல நாடு என்று ஒன்றை காட்டினார் என்றால் கம்பர் எதிலே மிகவும் கவனமாக இருந்தார்னு பார்க்கணும். அந்த கோசல நாடு என்ன சிறப்பான் தெரியுமா? நல்ல சித்தி அந்த ஊர்ல இருந்தான்லாம் கிடையாது, நல்ல சித்தி இருந்தான்லாம் கிடையாது, நல்ல அப்பா இருந்தாருன்னு பெருமை இல்லை. என்ன பெருமை சொல்றாரு பாருங்க. ஒரு பெண் தன்னுடைய கண் தவறினால் அந்த நாட்டிலே ஒரு ஆணினுடைய ஐம்பொறி தவறும். ஒரு நாட்டிலே ஒரு ஆணினுடைய ஐம்பொறி தவறினால் அந்த நாட்டில் இருக்கிற பெண்ணுடைய கண் தவறும். நான் நினைப்பேன், ஒரு பெண்ணுடைய கண் தவறிட்டா ஆடவருடைய ஐம்பொறி தவறிட்டா அது நியாயமாயிடுமா? கம்பன் ரொம்ப அழகா அந்த ஒரு பாட்டினுடைய செய்தியை தான் ஒரு முழு காப்பியத்துல சொல்றார். என்னன்னு, ஒரு இடத்திலே சூர்பனகை என்கிற பெண்ணினுடைய கண் தவறியது, ஆனால் ராமன் என்கிற ஆணின் ஐம்பொறி தவறவில்லை. ஒரு இடத்திலே ராவணனினுடைய ஐம்பொறி தவறியது, ஆனால் சீதை என்பவளின் கண் தவறவில்லை என்று கோசல நாட்டின் அழகை சொல்லுகிற போது கூட நாட்டுக்கு ஒழுக்கத்தை செய்தியாக சொல்லி ஒரு பாட்டை தமிழில் கம்பன் மட்டும்தான் செய்தான் என்று சொன்னால் பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம் சார். அப்புறம் இன்னொன்னு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. வீடு வர இடத்தெல்லாம் நான் கம்பன்ல பார்த்தேன்னா மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சார். மனசு ரொம்ப கஷ்டமாயிடு. அயோத்தின்னு ஒரு வீட்டை திறக்கிறாங்க. ஒரு அப்பா, அவருக்கு 3 பொண்டாட்டிங்க. அதுல மொத அம்மா ரொம்ப சந்தோஷமா எல்லாரையும் வரவேற்குது. ரெண்டாவது அம்மா சந்தோஷமா இருந்தது. தூங்கி எழுந்து அதுக்கு கூட இருக்கிற ஃப்ரெண்டு சொன்ன ஒரே காரணத்துக்காக பெத்த புள்ள மாதிரி நினைச்சதை காட்டோட காட்ட அமுச்சு விட்டுருது. அமுச்சு விட்டுட்டு அதுவே திரும்ப சமாதானமாகி திரும்ப வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுது. இப்போ இவர் சொன்னார்ல, வீட்டு பிரச்சனை வீட்டு பிரச்சனைன்னு. நான் ஒன்று சொல்லவா? அது வீட்டு பிரச்சனையா இருந்தா பரதன் வந்து காலில் விழுந்து மீண்டும் நாட்டுக்கு வா என்று கைகேயோடு வந்து கூப்பிட்ட போதே ராமன் மீண்டும் வீட்டுக்கு போயிருந்தால் அது வீட்டு பிரச்சனை. ஆனால் போகாமல் தன் பயணத்தை ஏன் தொடர்ந்தார் என்றால், ராமன் பிறந்தது தசரதனுக்கு மகனில்லை என்பதற்காகவோ கோசலன் மணி வயிறு திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காகவோ ராமன் பிறக்கவில்லை. முதல் பாட்டிலேயே ராமன் சொல்லுகிறான், திருமாலாக இருந்தபோது நான் ஏன் பிறக்கப் போகிறேன் தெரியுமா? தயரதனுக்கு மகனாக இல்லை, கோசலைக்கு மகனாவதற்கு இல்லை, ராவணன் என்கிற ஒருவன் இந்த உலகத்திற்கு தீமை செய்கிறான், இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்பதற்காக நான் வந்து திருமால் ராமனாக பிறப்பேன் என்று நடுவர் அவர்களே எழுதிய கம்பனும் தேசத்துக்கு என்று சொல்லுகிறான். கம்பன் எழுதிய ராமனும் திருமாலாக இருந்தபோது இந்த நாட்டுக்காகத்தான் வருகிறேன் என்று சொல்லுகிறான். நீங்கள் இவன் சொல்வது இவர் சொல்வதை கேட்பீர்களா என்று தெரியவில்லை. ஆனால் எழுதிய கம்பனும் கம்பன் எழுதிய ராமனும் சொல்லியதற்கு மாறாக ஒன்றை சொல்ல மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது, கம்பன் காட்டுகிற பெரிய விஷயம் இன்னைக்கு குடியரசு என்பதால் ரொம்ப பொருத்தமா இருக்கும். சார், இந்த நாடு குடியரசு நாடு. குடியரசு நாடுனா என்ன நினைக்கிறீங்க சார்? அந்த காலத்துல கம்பராமாயணத்துல வீட்டுல இருக்கிறவங்க நாட்டை ஆள்றதுக்கு போராடல. இன்னைக்கு வீட்டுல இருக்கிறவங்களே தான் நாட்டை ஆள்றாங்கன்னே போராட்டமா இருக்கு. அவ்வளவுதான். எது நல்ல குடியரசுனா நம்ம கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. ஃபெடரலிசம்னு ஆங்கிலத்துல ஒரு சொல் இருக்குங்க, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? கூட்டாட்சின்னு பேரு. ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரா ஒரு நாட்டுல செலக்ட் ஆயிட்டாருன்னா இந்த பிரைம் மினிஸ்டர் செலக்ட் ஆயிட்டாருன்னு எல்லா சீஃப் மினிஸ்டரும் சந்தோஷப்பட்டா அதுதான் நல்ல கூட்டாட்சியா. நம்மால் சந்தோஷப்படுறது இல்லை. ஏன்? நம்ம வைக்கிற கூட்டணியில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் ஆனா சந்தோஷம், நம்ம கூட்டணி வைக்காத எதிர்கூட்டணியில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா கஷ்டம். நான் ஒண்ணு சொல்லவா? நல்ல பிரைம் மினிஸ்டர் வந்தாதான் சீஃப் மினிஸ்டர்களுக்கு சந்தோஷம் என்கிற பெரிய பெடரலிசம் கொள்கையை உலகத்திற்கு முதல் முதலாக சொன்னது கவி சக்கரவர்த்தி கம்பன் தான். எப்படி சொன்னான் தெரியுமா? ராமனுக்கு முடிசூட்ட போகிறோம் என்று சொன்னவுடன் கம்பன் சொல்லுகிறான், ராமனுக்கு முடிசூட்ட போகிறோம் என்று சொன்னவுடன் அயோத்தியின் சிற்றரசர்கள் எல்லாம் தங்கள் தலையை தடவி பார்த்து கொண்டார்களாம். ஏன்னா ராமனுக்கு கிடைக்கிற மகுடம் எனக்கு கிடைக்கிற மகுடமாகவே நினைத்தார்கள் என்றால், எப்போது ஒரு பிரைம் மினிஸ்டர் அரியணை ஏறுகிற போது எல்லா சீஃப் மினிஸ்டரும் தானே அரியணை ஏறுவதாக நினைக்கிறார்களோ அப்போதுதான் இந்தியா கூட்டாட்சியை பெறும். இது எவ்வளவு பெரிய செய்தி சார். சரி, நீங்க வேணாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விடுங்க, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வருவோம். சார், ஒரு அமைச்சர் எப்படி இருக்கணும்னு கம்பன் சொல்லுகிறான். நல்லா கவனிங்க. ஒரு அம்மா எப்படி இருக்கணும், தங்கச்சி எப்படி இருக்கணும், தம்பி எப்படி இருக்கணும் சொல்லல. அப்படி அப்படின்னா வீட்டுல ஆள் இல்லைன்னா கூட தம்பி சொன்ன மாதிரி சார், பரதனை விட, சத்ருக்கனனை விட, இலக்குவனை விட ஒரு தம்பி, ஒரு உடன்பிறப்பு ராமனுக்கு தேவையா? இருந்த போதும் சுக்ரீவனையும் வீடணனையும் குகனையும் ஏன் ராமன் ஏந்தி கொள்ளுகிறான், ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றால் அது வீட்டின் பெருமைக்காக அல்ல. உண்மையில் ராமனாகவே இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் வென்று தர்மத்தை நிலைநாட்ட வீட்டை தாண்டி நாடு தேவைப்படுகிறது என்பதை ராமன் சொல்லுகிற செய்தியாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இங்க பாருங்க, அமைச்சரை பத்தி ஒண்ணு சொல்றாரு கம்பன். நான் ரொம்ப அசந்து போயிட்டேன், அசந்து போயிட்டேன். என்ன கேட்டா இன்னைக்கெல்லாம் அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்யும் போது கான்ஸ்டிடியூஷனை படிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த ஒரு பாட்டை சொல்லி சத்தியம் பண்ணாங்கன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். கம்பன் சொல்றாரு, ஒரு அமைச்சர் எப்படி இருக்கணுமா, தம் உயிருக்கு இறுதி என்னார். சீஃப் மினிஸ்டர் தப்பு பண்ணாருன்னா தன் உயிரை பத்தி கவலைப்படாம அவர்கிட்ட போய் சீஃப் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், நீங்க எடுத்துன்னு வர இந்த திட்டம் நல்லது இல்ல. யார் சொல்லணும்? ஒரு அமைச்சர் சொல்லணுமா? தம் உயிருக்கு இறுதி என்னார் தலைமகன் வெகுண்ட போதும். யாரு? சீஃப் மினிஸ்டர் கோவமே பட்டாலும் தலைமகன் வெகுண்ட போதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்று உரைக்கும் வீரர் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு எங்கள் நாட்டில் வீரராக அமைச்சர்கள் இல்லை என்றால் கம்பன் இன்னும் நாட்டுக்கு போய் சேரவில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம்.
நீங்கள் யோசித்து பாருங்கள். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன், நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். வீடா நாடா என்கிற பெரிய ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போக வேண்டியதில்லை. 52வது ஆண்டு கம்பன் விழா. எங்கள் ஏவிஆர் ஐயாவுக்கு வள்ளல் என்று சிறப்பு செய்தார்கள். அவர் இவ்வளவு நிதிகளை கொடுத்து இதை நடத்துகிறார் என்றால் அவருடைய வீட்டுக்கார அம்மாவுக்கு ஏதாவது கிடைக்கும் என்றால் செய்கிறார்? இல்லை. எங்கள் செயலாளர் ஐயா உழைத்து உழைத்து ரெண்டு பேரும் செய்கிறார்கள், பொருளாளர் ஐயா செய்கிறார். எதற்காக? இதை செய்வதால் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது 10 பவுன் கிடைக்கப் போகிறதா? இல்லை. 52 ஆண்டுகள் ஆகியும் இனியும் 50 ஆண்டுகளும் இந்த கம்பன் கழகங்கள் ஏன் நடக்கிறது தெரியுமா? நடத்துகிறவர் வீடு நலம் பெற அல்ல, நடத்தப்படுவதால் இந்த நாடு நலம் பெறும் என்பதற்காக நடத்துகிறார்கள் என்று சொன்னால், கம்பன் கழகத்தின் நோக்கம் எதுவோ அதுதான் கம்பனின் நோக்கம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.